அஷ்ரப் எனும் விதை முனைமருதவனின் முகநூல் பதிவிலிருந்து. மூன்று சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சகோதரனாக பிறந்து தனது ஆரம்பக் கல்வியை கல்முனை குடி அல் அஷ்ஹர் வித்யாலயத்தில் ஆரம்பித்து இடைநிலை கல்வியை கல்முனை பாத்திமா கல்லூரியிலும் கல்முனை உவெஸ்லி உயர்நிலைக் கல்லூரியிலும் தொடர்ந்தார். பேரியல் இஸ்மாயில் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கும் ஒரே ஒரு குழந்தை ஆண்மகனாக அமான் பிறந்தார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டளவில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு சக மேம்பாட்டுக்கான இயக்கமாக காத்தான்குடியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பின்னர் அரசியல் கட்சியாகி கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இரண்டாயிரமாம் ஆண்டு வரை, அதாவது மரணிக்கும் வரை தலைவராக, பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக உயர் பதவிகள் பல வகித்திருந்தார். அன்று ஒரு நாள் பதினாறாம் திகதி சனிக்கிழமை ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரம் ஆண்டு மிக பெரும் துயரத்தை கொண்ட நாளாக விடியும் என்று எவருமே நினைத்திருக்கவில்லை. அன்று காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் அளவில் கொழும்பு பம்பலப்பிட்டி போலீஸ் மைதானத்திலிருந்து இலங்கை விமானப்படைக்குச் சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்று கிழக்கு நோக்கி பறந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் தேசிய ஐக்கிய முன்னணியின் ஸ்தாபகரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் துறைமுக அபிவிருத்தி புனர்வாழ்வு புனரமைப்பு அமைச்சருமான எச் எம் அஷ்ரப் அவர்கள் அன்று காலை இறக்காமத்தில் நடைபெறவிருந்த கூட்டத்தில் பங்கு பற்றுவதற்காக மேலும் பதினான்கு பேருடன் அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். கொழும்பிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அரநாயக்க பகுதியில் இருக்கும் பைபிள் ரோக் மலைப்பகுதியின் மேலாக அந்த ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருந்த போது திடீர் விபத்துக்குள்ளானது. பலத்த வெடியோசையுடன் தீப்பிழம்பாக வானத்தில் வெடித்துச் சிதறியது. அமைச்சரும் அவருடன் பயணம் செய்த மேலும் பதினான்கு பேரும் அந்த விபத்தின் போது அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். ஹெலிகாப்டர் சிதைவுகளுக்கு மத்தியிலிருந்து கருகிய நிலையிலான சடலங்கள் மீட்கப்பட்டன. அமைச்சர் அஷ்ரபின் ஜனாசாவை சப்ரகமுவ மாகாண சுகாதார அமைச்சர் லலித் திசாநாயக்க அடையாளம் காட்டினார். மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் சட்டக்கல்லூரியில் படிக்கின்ற போதே விடுதலை கூட்டணியுடன் நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தார். தந்தை செல்வநாயகத்தை தனது அரசியல் குருவாக அஷ்ரப் வகுத்துக் கொண்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் நடவடிக்கைகளில் தீவிர பங்கு கொண்ட எம் எச் எம் அஷ்ரப் முஸ்லிம் சமூகத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். சிறுபான்மை சமூக தனித்துவங்களை அடையாளப்படுத்தி தனது உரிமைகளுக்காக போராடாதவரை அந்த சமூகங்கள் கையேந்தி நிற்க வேண்டிய அவல நிலையை அவர் அறிந்தார். இந்த நிலையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கிழக்கு மாகாணத்தின் காத்தான்குடியில் ஸ்ரீ லங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உதயமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீ லங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக போட்டியிட்டது. அந்த தேர்தலில் நான்கு இடங்களை கைப்பற்றியது. M H M Ashraf, M L A M Hizbullah, A Abubakkar, N M Bukhardeen ஆகியோர் பாராளுமன்ற உறுப்பினர்களானார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது.
அது மட்டுமன்றி அஷ்ரப் சந்திரிகாவுக்கு எவ்வித நிபந்தனையுமன்றி ஒப்புதல் கடிதத்தை வழங்கி சந்திரிகா ஆட்சியமைக்க வழிவகுத்தார். வடக்கு கிழக்கில் மட்டும் தம் செயற்பாடுகளை மட்டுப்படுத்தி வைத்திருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய ரீதியாக சிந்திக்கவும் செயற்படவும் தொடங்கியது அதனால்தான். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அந்த தேர்தலில் ஒன்பது இடங்களை கைப்பற்றியது. இந்த தேர்தலில் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களை தேசிய தலைவராகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை தேசிய கட்சியாகவும் பரிணமிக்கச் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் அமைக்கப்பட்ட பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசில் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் காலத்தில் திட்டமிடப்பட்ட பணிகளில் ஒலுவில் துறைமுகம் தவிர தென்கிழக்கு பல்கலைக்கழகம், காலி துறைமுக அபிவிருத்தி, எலிசபெத் இறங்குதுறை அபிவிருத்தி போன்றவை இன்றும் எம்மத்தியில் நிலைத்து நிற்பதை காணலாம். இரண்டாயிரம் ஆண்டு புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தத்தை வரைவதில் அஷ்ரப் மிக தீவிரமாக உழைத்திருந்தார். பெரும் பொறுப்பு அவருக்கு கிட்டியது. சுமார் மூன்று மணித்தியாலங்களாக அமைச்சர் எம் எச் எம் அஷ்ரப் உரையாற்றிய உரை இலங்கை அரசியல் வரலாற்றில் நினைவு கூறப்படும் சிறப்புக்குரியதாகும். இலங்கை முஸ்லிம்களின் உரிமைத்துவ அரசியல் அடையாளமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை தனியாக நின்று தோற்றுவித்தார். இரண்டாயிரம் ஆண்டு யாப்பு திருத்த சட்ட மூலத்தை தமிழ் சமூகம் கண்டுகொள்ள முடியாது என்றும் கூறினார். அண்மையில் சம்பந்தன் ஐயா கூறியிருந்தார், அந்த யாப்பு திருத்தத்தை நிராகரித்ததுமா பெரிய தவறு என்று. அந்த யாப்பு திருத்தத்தின் ஊடாக வடக்கும் கிழக்கும் நிரந்தரமாக பிரிந்திருக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளையும் ஏற்படுத்தியிருந்தார். அதனை பற்றி வேறொரு பதிவில் விரிவாக குறிப்பிடுகின்றேன். புரிந்தால் சரிதான்.